இந்த வயல் கோனோ வீடர் களை எடுக்கும் கருவி உருட்டிய வயல். இதனோட தூரம் என்றேன் பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது, நாற்பது. நாற்பது தூருங்க. அடுத்த தூர், அடுத்ததும் பாருங்கள் அதே அளவுக்கு. அடுத்ததும் பாருங்கள், அடுத்ததும் பாருங்கள், பாருங்கள் எல்லாமே அந்த அளவுக்கு. இப்போது பக்கத்து வயலை பார்க்குறோம். பக்கத்து வயல், நடவு நட்ட வயல், இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். பக்கத்து வயலுங்கிறது பக்கத்து வயல் அப்படியே பாருங்கள். எல்லா தூரையும் என்றேன் பார்த்துக்கோங்க. இதை பார்த்துக்கோங்க. இது உருட்டாத வயல், பார்த்துக்கோங்க. பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு. அடுத்தது பாருங்கள், அதே கதை தான். எல்லாமே இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு தூர் இருக்கும். அதில் நாற்பது தூர். இப்போது வீடர் உருட்டின வயல் ஒரே மாதிரி நாற்பதுலேருந்து ஐம்பது தூர் வரைக்கும் நமக்கு கிடைக்கும்.